நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி தொகுதியில் ஆர்கேபேட்டை ஒன்றியத்தைச் சார்ந்த 38 ஊராட்சிகளில் 287 குடியிருப்புகள் உள்ளன. திருத்தணி மற்றும் ஆர்கேபேட்டை ஊராட்சி ஒன்றியங்களில் அடங்கிய 9 ஊராட்சிகளில் உள்ள செருக்கனூர் மற்றும் 114 ஊரக குடியிருப்புகளுக்கு பொன்னை ஆற்றில் இருந்து குடிநீர் வழங்க விரிவான ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு நீராதாரம் இல்லாததால் கொசலை ஆற்றிலிருந்து குடிநீர் வழங்க உத்தேசிக்கப்பட்டு ரூபாய் 44.58 கோடி மதிப்பீட்டில் உயிர்நீர் இயக்கத்தின் ஜெயம் கீழ் நிர்வாக அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இத்திட்டப்பணிகள் தொடங்கப்பெற்று இதுவரை 15 விழுக்காடு பணிகள் முடிக்கப்பட்டுள்ளன. நவம்பர் 2024 அனைத்து பணிகளும் முடிக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வர இலக்கிடப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் மூலம் 53,630 மக்கள் பயன்பெறும் வகையில் நாளொன்றுக்கு 2.95 MLD குடிநீர் வழங்க வடிவமைக்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்தில் திருத்தணி ஆர்கேபேட்டை ஊராட்சி ஒன்றியத்தைச் சேர்ந்த 4 ஊராட்சிகள் உள்ள ஆர்கேபேட்டை, வங்கனூர், ICS Kandigai மற்றும் SVG புரம் 57 குடியிருப்புகளுக்கு நாளொன்றுக்கு நபர் ஒன்றுக்கு 55 லிட்டர் வீதம் குடிநீர் வழங்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. மீதமுள்ள 34 ஊராட்சியில் உள்ள 200 குடியிருப்புகளுக்கு ஊரக வளர்ச்சி முகமை மூலம் தனி குடிநீர் திட்டம் செயல்படுத்தப்பட்டு நாள் ஒன்றுக்கு நபர் ஒன்றுக்கு 55 லிட்டர் வீதம் குடிநீர் வழங்கப்பட்டு வருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் சந்திரன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த திட்டத்தினை சிறப்பாக நிறைவேற்றி கொடுத்திருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்களுக்கும் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் என்னுடைய சட்டமன்ற தொகுதியின் மக்களின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதுடன், நடப்பு திட்டத்திலே மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகளும் நிலத்தடி நீர்த்தேக்க தொட்டிகளும் எண்ணிக்கை 47 செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. இருப்பினும் சில இடங்களிலே இருக்கக்கூடிய குடிநீர் இணைப்பினை பயன்படுத்தி அந்த திட்டங்கள் நிறைவேற்றப்படுகின்றது. கூடுதலாக சில இடங்களிலே பைப்லைன் விஸ்தரிப்பு தேவைப்படுவதால் அதனை அமைத்து தர அமைச்சர் முன் வருவாரா என்பதனை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஒரு குடிநீர் திட்டம் விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு எந்த இடத்தில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டப்பட வேண்டும் என்பதை முடிவு செய்திருப்பார்கள். நகரங்கள் என்ற காரணத்தால் நாள்தோறும் விரிவடைகின்ற காரணத்தால் தேவைப்படும் இடங்களிலே பின்னாளில் அந்த இடத்தில் தொட்டி கட்டப்படும் என்பது ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தரையிலே கட்டி சம்பாக இருந்தாலும் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியாக இருந்தாலும் தேவைப்படுகின்ற போது அதை கட்டி அனைத்து மக்களுக்கும் சீரான குடிநீர் விநியோகம் செய்கிற வகையிலே தான் இந்த திட்டம் நிறைவேற்றப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் சந்திரன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களை மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்துக் கொள்வதுடன், இந்த திட்டத்தின் கீழ் அருகாமையிலே இருக்கக்கூடிய ஒரு சில கிராமங்கள் விடுபட்டு போயிருக்கின்றன. அம்மையார் குப்பம், ஆதிவராகபுரம், கேஜி கண்டிகை உள்ளிட்ட கிராமங்கள்.
அதனை இந்த திட்டத்திலே சேர்த்து தர அமைச்சர் முன் வருவாரா என்பதனை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு உறுப்பினர் அவர்களை எழுத்துப்பூர்வமாக எழுதி தந்தால் அதிகாரிகளிடம் சொல்லி ஆய்வு செய்து அதை எப்படி இணைக்க முடியும் என்பதை கண்டறிந்து இணைக்கலாம்.
மாண்புமிகு உறுப்பினர் ராஜேஷ்குமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, 2004ஆம் ஆண்டு ஏற்பட்ட அந்த சுனாமியின் போது அந்த மக்களுக்கு பாதுகாப்பாக அவர்களுக்கு குடிநீர் வழங்க வேண்டும் என்று 2006ஆம் ஆண்டு சுனாமி கூட்டு குடிநீர் திட்டம் கிள்ளியூர் தொகுதி வழியாக 4 தொகுதிகளை கடந்து கன்னியாகுமரிக்கு சென்றடைகிறது. அந்த காலத்துல வந்து போட்ட சிமெண்ட் பைப், அதாவது 3.75 மீட்டர் ரோடு வீதி இருக்குன்னா அந்த ரோடினுடைய நடுவில் வந்து அந்த சிமெண்ட் பைப்பை பதிச்சதுனால இன்றைக்கு நிறைய இடங்கள்ல அது உடைஞ்சி விபத்து, தொடர்ந்து விபத்து ஏற்பட்டு உயிரிழப்பு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. ரோடும் வந்து இன்னைக்கு முக்கியமா பழுதடைஞ்சு போச்சு. இப்ப அவங்க நம்முடைய நெடுஞ்சாலைத்துறை பணம் ஒதுக்கியும் அந்த வேலைகள் செய்ய முடியாமல் இருக்கிறது. நீங்க அந்த சிமெண்ட் பைப்பை எடுத்து இன்னைக்குள்ள இருக்கக்கூடிய டெக்னாலஜிக்கு நல்ல பைப்பை போட்டாதான் திருப்பியும் விபத்து வராமல் இருக்கும். அதை உடனடியாக போர்க்கால அடிப்படையில் நம்முடைய குடிநீர் வடிகால் துறை அதை செய்து தர வேண்டும் என்று மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, குடிநீர் வடிகால் வாரியம் மூலமாக அமைக்கப்பட்டிருக்கின்ற பைப்புகள் ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு மாதிரியாக, முதலிலே சிமெண்ட் பைப்பு அமைக்கப்பட்டது, அப்புறம் வேறு பைப்புகள் அமைக்கப்பட்டது. ஆனால் அதெல்லாம் அவ்வளவு தூரம் சரியானதாக இல்லை. பைப் டெக்னாலஜி புதுசாக இப்போது வந்திருக்கிறது. அப்படி வருகின்ற போது இப்போது நிறைவேற்றுகின்ற திட்டங்கள் எல்லாம் இரும்பு பைப்புகள் உள்ளேயும் வெளியேயும் சிமெண்ட் பூசப்பட்டு நீண்ட காலம் பயன்படுத்துகின்ற வகையிலே பைப்புகள் அமைக்கப்பட்டு வருகிறது. ஏற்கனவே அமைக்கப்பட்ட வழித்தடங்களில் பல பைப்புகள் பழுதடைந்திருக்கிறது, தண்ணீர் சரியாக போகவில்லை என்று இந்த ஆண்டு 60 இடத்திற்கு மேலாக அந்த இடத்தை ஆய்வு செய்து புதிய பைப்புகள் போட்டுக் கொண்டிருக்கிறோம் மறுசீரமைப்பின் மூலம். எனவே மாண்பு உறுப்பினர் அவர்கள் சொல்வதை அறிந்து நாளை அதிகாரிகளோடு கலந்து பேசலாம். அதற்கென்று நிதி ஒதுக்கீடு என்பது சட்டமன்றம் என்பது கூடி வருகின்ற சட்டமன்றத்திலே நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்த பிறகு நம்முடைய மாண்பு உறுப்பினர் அவர்கள் சொல்வதை கருத்தில் கொண்டு மிக அவசரம் என்றால் முதலிலே முன்னுரிமை தந்து அதை எடுக்கலாம்.
மாண்புமிகு உறுப்பினர் துரை சந்திரசேகர்.
அவர்களே, நம்முடைய கொள்ளிடம் ஆற்றில் கிட்டத்தட்ட 35க்கு மேற்பட்ட இடங்களில் ஆழ்துளை கிணறுகள் அமைக்கப்பட்டு நிலத்தடி நீரை எடுக்கின்றோம். ஆனால் நிலத்தடி நீர் மட்டம் குறைந்து கொண்டே செல்கின்றது. எனவே கொள்ளிடம் ஆற்றில் பல இடங்களில் ஆய்வு செய்யப்பட்டு தடுப்பணைகள் அமைத்தால்தான் நீர் மட்டம் உயரும். அதன் மூலமாக விவசாயிகளும் பாதிக்காமல் இந்த கூட்டு குடிநீர் திட்டமும் நீர் சேர்வு பெறுவதற்கு தடுப்பணைகள் அமைக்கப்படுமா? அப்படி ஒரு திட்டம் அரசிடம் இருக்கிறதா? அப்படி அமைக்கும் பட்சத்தில் கொள்ளிடத்தில் என்னுடைய தொகுதியில் விளாங்குடியிலும் கிருஷ்ணம்பேட்டையில் 2 தடுப்பணைகள் அமைப்பதாக அதிகாரிகள் கூறினார்கள். அது எந்த நிலையில் உள்ளது என்பதை அறிய விரும்புகின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, இதை பற்றி விரிவாக மாண்பு முதலமைச்சரிடமும் மாண்பு நீர்வளத்துறை அமைச்சரிடம் பேசியிருக்கிறோம். நீர்வளத்துறை அமைச்சர் 1000 இடங்களுக்கு மேலாக இந்த தடுப்பணைகள் அமைக்கப்படும் என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டு அதற்காக படிப்படியாக இந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. எனவே மாண்பு உறுப்பினர்கள் சொல்வதை அமைச்சருடைய கவனத்திற்கு சென்று கொள்ளிடத்தில் 244 இடங்களிலே இன்றைக்கு நாம் கூட்டு குடிநீர் திட்டத்திற்காக காவேரியிலும் கொள்ளிடத்திலும் கூட்டு குடிநீர் திட்டத்திற்காக ஆழ்குழாய் கிணறுகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. எனவே நிலத்தடி நீர் குறையாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் வருங்காலத்தில் தடுப்பணை கட்டினால் மட்டுமே அந்த நிலத்தடி நீரை சேமிக்க முடியும். அரசிலே கவனத்தில் இருக்கிறது. உரிய முறைப்படி நம்முடைய நிதிநிலைக்கு ஏற்ப அந்த திட்டங்களை நிறைவேற்றுவதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் வேலுமணி அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கோவை மாநகர மக்களின் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்ய உதவியாக இருக்கும் சிறுவாணி அணையில் இருந்து மாநகர மக்களுக்கு வழங்கும் 73 MLD குடிநீருக்கு பதிலாக 38 MLD மட்டுமே வழங்கப்படுகிறது. இதனால் பொதுமக்களுக்கு 25 நாட்கள் ஒரு முறைதான் குடிநீர் விநியோகம் செய்யப்படுகிறது. இது குறித்து விசாரித்ததில் கேரள அரசு சிறுவாணி அணையில் வழங்கும் குடிநீரை சுமார் 35 MLD குறைவாக வழங்குவதாக தெரிவித்துள்ளனர். இது குறித்து கேரள மாநில அரசுடன் கலந்து பேசி சிறுவாணி அணையிலிருந்து உரிய அளவினை பெறவும் நமது உரிமையை நிலைநாட்டவும் இந்த அரசு முன்வருமா என்பதை கேட்டுக்கொண்டு, அதே போல கோவை நகரில் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த வேண்டி கோவை மாநகராட்சி வெள்ளலூரில் 61.62 ஏக்கரில் ரூபாய் 168 கோடி மதிப்பீட்டில் மாண்பு அம்மா அரசு மாண்பு முதலமைச்சராக அண்ணன் எடப்பாடியார் இருக்கும்போது நிதி ஒதுக்கி புதிதாக கட்டப்பட்ட பேருந்து நிலையம் 50% கட்டுமான பணிகள் நிறைவுற்ற நிலையில் இதற்கு முன்னால் இல்ல
இல்ல, நீங்க கேள்வி நகராட்சித்துறை அமைச்சர் குடிதண்ணீர் பிரச்சனையும் கேட்க ரெண்டு கேள்வி கேட்க ஒரு துணை கேள்விதான் கேட்கணும்.
அதோட ஒட்டி வர்றதா, எப்பாவது ஒரு வாய்ப்பு அது ஒட்டி வர்றதா. இதற்கு முன்பாக இதையே கேள்வி எழுப்பும் பொழுது உடனடியாக முடித்து தரப்படும் என்று அமைச்சர் குறிப்பிட்டார்கள். கோவை மக்களின் நலன் கருதி மீண்டும் கட்டுமான பணிகளை துவக்கி பணிகளை முடித்து தர இந்த அரசு முன் வருமா என்று பொதுமக்கள் எல்லாம் அங்கே குழு அமைத்து போராடி கொண்டிருக்கிறார்கள். உடனடியாக இந்த அரசு முடித்து தர வேண்டும் என்பதை உங்கள் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, சிறுவாணி தண்ணீர் குறைவாக கேரள அரசு தருகிறது என்பதை நான் ஏற்கனவே நேற்று கூட்டத்திலே கூட நான் சொல்லியிருக்கிறேன். 38 MLD தான் தருகிறார்கள். 83 MLD அவர்கள் தர வேண்டும். ஆழியாறிலிருந்து அவர்களுக்கு விவசாயத்திற்கு தரக்கூடிய நீரை குறைவாக மழை இல்லாத காரணத்தால் குறைவாக தருகிற காரணத்தால் நாங்கள் சிறுவாணியிலிருந்து உங்களுக்கு தரவில்லை என்று சொன்னார்கள்.
கடந்த முறை சொன்னபோது கூட உடனடியாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தமிழ் மாநில தலைவரிடம் சொல்லி நேரடியாக முதலமைச்சரோடு பேசி உடனடியாக தண்ணீர் திறந்து விடப்பட்டது. நேற்று கூட பாராளுமன்ற உறுப்பினர் நடராஜன் அவர்களிடம் இது போல இருக்கிறதே அப்படின்னு சொன்னோன்னு நான் பேசுகிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே சிறுவாணி தண்ணீரை பெறுவதற்குரிய முயற்சி தொடர்ந்து அரசு எடுத்துக்கொண்டிருக்கிறது. ஒன்று. ரெண்டாவது, நேற்று 168 MLD தண்ணீர் பில்லூர் மூன்றாவது திட்டத்தின் கீழ் துவங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. மின்சாரம் கொஞ்சம் குறைவாக அந்த பகுதியில் வருகிற காரணத்தால் அந்த 2 மோட்டார்கள் மட்டும் ஓடப்பட்டிருந்தது. இப்போது 6 மோட்டாரும் ஓடப்பட்டு மின்சாரம் சரி செய்யப்பட்டு புதிதாக ஒரு நாள் ஒன்றுக்கு 300 MLDக்கு மேலாக கோவை நகருக்கு வருகிற அந்த திட்டம் துவக்கப்பட்டு விட்டது. எனவே தினந்தோறும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நிச்சயமாக கோவை நகருக்கு தண்ணீர், குடிதண்ணீர் கொடுக்கப்படும். வெள்ளலூர் பேருந்து நிலையத்தை பற்றி சொன்னீர்கள். உங்கள் காலத்திலே பிராட்போர்டுக்கு சொந்தமான இடத்தில் இந்த பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டது. அந்த பேருந்து நிலையத்தை உடனடியாக சரி செய்கிற போது அது இணைப்பு சாலைகள் சரியாக திருச்சியிலிருந்து வருகிற சாலையும் அதை ஒட்டி இங்கு இந்த பக்கம் வருகிற சாலையும் இணைப்பு சாலை அகலப்படுத்தப்பட்டால் தான் பேருந்து நிலையம் வெற்றி பெற முடியும். இல்லை, நான் போய் பார்த்தேன், ரோடு குறுகலாக இருக்கு, பேருந்து வரும்போது சரியா இருக்காதுன்னு அவரிடம் அமைச்சரிடம் சொல்லியிருக்கிறேன். எனவே இந்த ஆண்டு அந்த பணியை எடுத்து முடிப்பதற்குரிய அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் பிச்சாண்டி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எனது கீழ்பெண்ணாத்தூர் சட்டமன்ற தொகுதியிலே கீழ்பெண்ணாத்தூர் மற்றும் 130 கிராமங்களுக்கான கூட்டு குடிநீர் திட்டம் உள்ளது. ஆனால் அதில் PVC பைப்புகள் இருக்கிறதால் வழியிலே இருக்கக்கூடிய நிலத்திலே இருப்பவர்கள் அதை உடைத்து தண்ணீரை பாய்ச்சி கொண்டு கொண்டிருக்கிறார்கள். ஆகவே குறிப்பிட்ட கீழ்பெண்ணாத்தூருக்கு அந்த தண்ணீர் வர முடியாத ஒரு நிலை இருக்கிறது. ஆகவே அந்த பைப்புகளை எல்லாம் மாற்றி DI பைப்புகளாக மாற்றினால்தான் அனைத்து குடியிருப்புகளுக்கும் தண்ணீர் வருவதற்கு வாய்ப்பாக இருக்கும். ஆகவே அந்த திட்டத்தினுடைய வெற்றிக்கு கண்டிப்பாக அந்த DI பைப்புகள் அமைக்க வேண்டும். அதே போல ஜல் ஜீவன் திட்டத்திலே என்னுடைய வேட்டவலம் பேரூராட்சியிலே குடிநீர் திட்டத்திற்காக கிணறு வெட்டுவதற்கு ஏரிகளிலே இதுவரை அனுமதி அளிக்கப்படாததால் அது கிணறு வெட்டப்படாமல் இருக்கிறது. ஆகவே அதையும் செய்து என்னுடைய தொகுதியுடைய அனைத்து கிராமங்களுக்கும் அந்த குடிநீர் தகுதடையின்றி கிடைக்க அரசு ஆவணம் செய்யுமா என அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, இதை மாண்பு சட்டமன்ற உறுப்பினர் அந்த ஊருக்கு போகின்ற போதே சொன்னார்கள். உடனடியாக பைப்புகளை மாற்றி புதிய பைப்புகள் போடுவதற்கு, இரும்பு பைப்புகளாக போடுவதற்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். உரிய முறைப்படி ஆய்வு செய்து நிதிநிலைக்கேற்ப எவ்வளவு விரைவாக செய்ய முடியுமோ அதை செய்வதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்படும். இரண்டாவதாக, இந்த கீழப்பெண்ணாத்தூர் பகுதியில் ஏரியிலே புதிய ஆழ்குழாய் கிணறு வெட்டி அந்த கிணறின் மூலமாக தண்ணீர் தரலாம் என்று ஒரு திட்டத்தை சொன்னார்கள். அங்க இருக்கிற நமது நீர்வளத்துறையினுடைய பொறியாளர் அவர்கள் அதற்கு அனுமதி, எங்களுடைய தலைமை அனுமதி அளித்தால்தான் நாங்கள் செய்ய முடியும் என்று சொன்னார். நீர்வளத்துறை அதிகாரியிடம் பேசினோம். நீர்வளத்துறை அமைச்சரிடம் கொடுத்து உரிய முறையிலே நீர்வளத்துறையிலே அனுமதி பெற்று அந்த கிணறு வெட்டுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏற்கனவே மாண்பு உறுப்பினர் அவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது.
உறுப்பினர் அவர்கள் நீர்வளத்துறை அமைச்சரை பார்த்து அதற்காக அனுமதியை பெற்றால் விரைவாக வேலை செய்து முடிக்கப்படும். பைப்புகளை மாற்றுவதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் சதாசிவம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மேட்டூர் தொகுதியில் கோனூர் ஊராட்சி பெரிய ஊராட்சி. அந்த கோனூர் ஊராட்சியில் தான் காவேரி நீர் ஓடுகிறது. அது 22,000 வாக்காளரை கொண்டது. பள்ளிப்பட்டிக்கும் கோனூர் கிராமத்துக்கும் தனி கூட்டு குடிநீர் திட்டத்தை மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சரும் நம்முடைய பொறுப்பு அமைச்சர் அண்ணன் கே நேரு அவர்களும் நிறைவேற்றி கொடுப்பாரா என்று தாங்கள் வாயிலாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்முடைய கழக ஆட்சி தொடங்கப்பட்ட இந்த 2.5 ஆண்டு காலத்தில் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் நிறைவேற்றப்பட்டிருக்கின்ற திட்டங்கள் 3 ஆண்டுகளில் 58 புதிய திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இதற்காக திட்ட மதிப்பீடு 7,148 கோடி. நாள் ஒன்றுக்கு 663.36 மில்லியன் லிட்டர் 103 லட்சம் மக்களுக்காக இது பயன்பட்டு வருகிறது. நிர்வாக ஒப்புதல் வழங்கப்பட்டிருக்கிற புதிய திட்டங்கள் 15,155.89 கோடிக்கு புதிய திட்டங்களுக்காக அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. அதிலே பயன்பெறுகிற மக்களுடைய தொகை 75.45 லட்சம் மக்கள். நிர்வாக ஒப்புதல் வழங்கப்பட்டு நடைபெற்று வரும் மறுசீரமைப்பு திட்டங்கள், ஏற்கனவே பைப்பு உடஞ்சிருக்குன்னு சொன்னாங்களே, அதுல திட்ட மதிப்பீடு 1,258.35 கோடி. இதில் 50 லட்சம் மக்கள் பயன்பெறுகிற வகையில் அந்த திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இப்போது மாண்பு உறுப்பினர் சதாசிவம் அவர்கள் கேட்டுக்கொண்டது போல ஆய்வில் உள்ள திட்டங்கள் 13, திட்ட மதிப்பீடு 19,110 கோடி, பயன்பெறுகிற 1 கோடி மக்கள் பயன்பெறுகிற அளவிலே திட்டங்கள் மதிப்பீடு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே இந்த ஆட்சி ஏற்பட்டு 3 ஆண்டு காலத்தில் ஏற்கனவே வழங்கப்பட்ட 4 கோடியே 35 லட்சம் மக்களுக்கு பயன்பட்டு வந்த கூட்டு குடிநீர் இப்போது மேலும் 3 கோடி மக்களுக்கு வழங்குகிற திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. எனவே சதாசிவம் அவர்கள் சொல்லியிருக்கிற அந்த திட்டங்களையும் மறுபரிசீலனை செய்வதற்கு அரசு நடவடிக்கை எடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
விநாயகன் 3 மாண்புமிகு உறுப்பினர் சே. முருகேசன், மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்கள்.